2 வாழைப்பழம் கட் பண்ணி சேர்க்க போகிறேன். காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். இங்கே எப்படா இருக்கும் இந்த வாழைப்பழ குழம்பு அப்படின்ட்டுன்னு கலக்கலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கிங் ஆயில் சேர்த்து ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடுறேன். வெங்காயம் தக்காளி சேர்த்துடுறேன். இது வரலையும் இந்த மாதிரி குழம்பு நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இதையும் நம்ம வதக்கி கொடுத்துப்போம். மஞ்சத்தூள் சேர்க்குறேன். புளி எவ்வளோ போடுறேனோ அதுக்கு தக்க மிளகா பொடி நான் சேர்த்துக்கிறேன். நீங்களும் அப்படியே செய்யுங்க, நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி லைட்டான ஒரு இனிப்பு சுவை வேற கொடுக்கும் இல்லைங்களா வாழைப்பழம், அதனால சூப்பராக இருக்கும். புளி கரைச்சதை சேர்த்துடுறேன். தண்ணி சேர்த்து கொதி வரட்டும். முருங்கைக்காய் சேர்க்குறேன். முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்தால் குழம்பு ரெடி. இப்படி முழுசாக மூடுனா பொங்கி ஊற்றும், அதனால் இப்படி அரைக்குறையாக மூடி வைப்போம். முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்துட்டுது. வாழைப்பழம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரியும் போது திக்னஸ் கொடுக்குங்க. ஜீரகம் நல்ல வாசனையாக இருக்கும், அதுக்காக அது மட்டும்தான் தாளிப்பாங்க. கடைசியாக கொஞ்சம் வந்துட்டு மிளகுத்தூள் தூவி இறக்குவாங்க. மிளகுத்தூள் நம்ம சாதாரணமாக குழம்புல வெல்லம் போடுறோம் இல்லைங்களா, அது போடாமல் இப்படியெல்லாம் வந்துட்டு போட்டுருவாங்கங்க. ஏன்னா அந்த வாழைப்பழத்தில் ஒரு இனிப்பு சுவை இருக்கும் பாருங்களேன். அந்த காலத்து மனுஷால் சாப்பிட்ற உணவே வித்தியாசமாக இருக்குங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலை தாளித்து சேர்க்க போகிறேன். தாளிச்சிருவோம். சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இது ஒரு அப்பளம், அப்பளத்தில் இப்படி நினச்சி வாழைப்பழ இனிப்புக்கும் முருங்கைக்காய் வாசனைக்கும் அள்ளுது அப்படியே குழம்போட வாசம். ஓகே, ம் ம் குழம்பு நல்லா கொதிக்க கொதிக்க சோற்றுல குழம்ப ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி.